நம்ம ப்ளவுஸ் போடும் பொழுது ஊக்கு மாட்டக்கூடிய அந்த ஏரியாவில் இந்த மாதிரி கேப் தெரிஞ்சிச்சுன்னா ப்ளவுஸ் போடுறதுக்கே அன்னிசையாக இருக்குது. இதை எப்படி சரி பண்ணுறது, இது எதனால் இந்த பிரச்சனை, இந்த ப்ராப்ளங்கள் ஏற்படுது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம நியூ ஃபேஷன் சேனலில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக ப்ளவுஸ் போட்டோம் அப்படின்னா எல்லா இடத்தையும் சரியான முறையில் கவர் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும்தான் ப்ளவுஸோடைய ஃபிட்டிங் சரியாக இருக்குன்னு அர்த்தம். ஊக்கு போடக்கூடிய இந்த இடத்துல இந்த மாதிரி கேப்பு முன்ன பின்ன இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு ப்ளவுஸு போடவே மனசு வராது. ஒரு சிலருக்கு ஊக்கு மாட்டக்கூடிய இந்த இடத்துல கேப்பு அதிகமாகி அவங்க உள்ளே போட்டிருக்கக்கூடிய இன்னர் முதற்கொண்டும் வெளியில் தெரிகிற அளவுக்கு அந்த கேப்பு தெரியும். இது எதனால் இந்த ப்ராப்ளம் ஏற்படுது, எப்படி முறையாக தச்சா இந்த ப்ராப்ளத்தை நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிறதான் வீடியோவாக பார்க்க போகிறோம். தோழர்களே, ப்ளவுஸினுடைய ஊக்குப்பட்டியை ரொம்ப சரியாக தச்சா மட்டும்தான் நம்மளுக்கு இந்த கேப் கிடைக்கிற பிரச்சனைகள்லாம் இருக்காது. அது போக கிராஸு, பட்டி பிடிக்கிறது இது எல்லாமே ஒரே அளவில் இருக்கணும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு பெல்ட்டையுமே உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டு பெல்ட்டுமே ஹாஃப் இன்ச்சு ஹாஃப் இன்ச்சில் தான் நான் தச்சிருப்பேன் பாருங்கள். அரை